வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGHAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு காடு, காட்டில் எல்லா விலங்குகளும் இருந்தது. அதில் ஒரு காலை நேரத்தில் ஒரு கழுதை வந்து அப்படியே போச்சு. போயிட்டே இருக்கும்போது எதிரில் புலி வந்தது. புலிகிட்ட, புலி அண்ணே புலி அண்ணே, இந்த புல்லுலாம் நீல நிறம் தானே அப்படின்னு கேட்டது. புலி இல்லை இல்லை, புல்லுலாம் நீலம் இல்லை, பச்சை தான் அப்படின்ச்சு. அது மாதிரி உடனே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். இல்லை புலி வந்து நீ பச்சைன்னு சொல்லுது, கழுதை வந்து நீலம்னு சொல்லுது. இப்படியே வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கும்போது உடனே டக்குன்னு என்ன போச்சு, கழுதை சரி சரி நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, வாங்க அந்த நாட்டுக்கு காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம், சிங்கத்துக்கிட்ட போய் ராஜா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகுது. சரின்ட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு போகும்போதே உடனே வேகமாக கொஞ்சம் முன்னாடியே ஓடி கழுதை வந்து சிங்கத்துக்கிட்ட, ராஜா ராஜா நீங்கள் தான் சரியான தீர்ப்பு சொல்லணும், இந்த புல்லினுடைய நிறம் நீலம் தானே அப்படின்னு கேட்டுது. உடனே சிங்கமும் ஆமாம் நீலம்தான் அப்படின்னு சொல்லிடுது. இந்த விஷயத்தை நீங்கள் புலிகிட்ட சொல்லுங்கள், புலி வந்து புல்லுக்கு வந்து புல்லு நிறம் வந்து பச்சைன்னு சொல்கிறது சொல்கிறது சொல்லுது, அதனால் நீங்கள் அந்த புலிகிட்ட சொல்லுங்கள் அப்படின்ட்டு. சரி வரட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு சிங்கம் ராஜா சொன்னார். உடனே அந்த புலியும் வந்து புலிகிட்ட, அப்போ கழுதை ராஜா நீங்கள் மறுபடியும் சொல்லுங்கன்னதும், ஆமாம் புல்லு நிறம் நீலம்தான் பச்சை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கழுதை ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக துள்ளி குதிச்சுக்கிட்டு புல்லு நிறம் நீலம், புல்லு நிறம் நீலம், க ராஜா சொல்லிட்டாரு, காட்டுக்கு ராஜா சொல்லிட்டாரு, சிங்கம் சொல் ராஜா சொல்லிட்டாரு அப்படின்னு சந்தோஷமாக ஹாப்பியாக போயிடுது. உடனே புலி அங்கே நின்றுது. என்ன ராஜா நீங்கள் இவ்வளோ கரெக்டாக ச தீர்ப்பு சொல்லிக்கணும் வந்தால் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட புலி கேட்டுது. உடனே சிங்கம் சொல்லிச்சு, நீங்கள் நீங்கள் எவ்வளோ வலிமையானவர், நீங்கள் புலி கழுதை விட பல மடங்கு வலிமையானவர், உங்கள் திறமையை கொண்டு போய் எதுக்கு அவர்கிட்ட அந்த கழுதைகிட்ட சொல்லி அவங்களுடைய உங்களுடைய த நேரத்தை வீணடிக்கிறீங்க? அவங்களுக்கு சிலருக்கு சொன்னால் புரியாது, அவங்க தான் சரின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட முட்டாள்கிட்ட போய் நம்ம எந்த இதையும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுல எதுவும் புண்ணியம் இல்லை. அதனால் நீங்கள் நாம் நாமளாகவே இருந்திருப்போம். அது அந்த முட்டாள் கழுதைக்கு பல் இது புல் வந்து நீளமாகவே இருந்துட்டு போகட்டும், நமக்கு அதால் வந்து எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லிச்சு. ஸோ இதிலேருந்து என்னென்னா, நம்ம ஒரு நல்லவர், ஒரு அறிவாளியாக இருக்கோம், புத்திசாலியாக இருக்கோம்னா நம்ம போய் ஒரு முட்டாள்கள்கிட்ட பேசி சில விஷயங்களை புரிய வைக்கவே முடியாது. இது தப்பு அது சரி அப்படின்னு சொல்லி புரிய வைக்க முடியாது. அதாவது முட்டாள் ஒரு தப்பாக சரின்னு சொன்னார்னா ஆமாம் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து விலகிறது தான் சாதுரியமான விஷயம்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.